சிவபார்வதி திருமணத்தின் போது பூமி வடக்கே சாய்ந்ததால் சிவபெருமான் அகத்தியரை தெற்கே சென்று உலகை சமன் செய்யுமாறு கூறினார். அகத்தியர் உலக சஞ்சாரத்தின் போது பல இடங்களில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்தார். அமராவதி ஆற்றங்கரையில் மணலால் லிங்கத்தை வடித்து அதையே பூஜை செய்ததால் அது அகத்தீஸ்வரர் லிங்கம் என பெயர் பெற்றது. அகத்தியர் வழிபட்டதால் இந்த இடம் அகத்தியபுரி என்றும் பராந்தசுபுரம், ராஜபுரம், விராடபுரம் என்றும் அழைக்கப்படும். இதுவே தற்போது தாராபுரம் என்று அழைக்கப்படுகிறது. வாருங்கள், தாராபுரத்தின் அருகே உள்ள அகத்தீஸ்வரர் கோவிலை காணலாம். கொடிமரத்தருகே விநாயகர் வீற்றிருக்க இங்கு ஸ்தல விருட்சமாக திகழ்வது சரக்கொன்றை மரம். அகத்தீஸ்வரருக்கு வலதுபுறம் காசி விஸ்வநாதரும் பஞ்சபூதங்களை உணர்த்தும் வகையில் பஞ்சலிங்கங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் அருகில் அகிலாண்டேஸ்வரி அம்மன் அருள்பாலிக்கிறார். மகாபாரத காலகட்டத்தில் பஞ்சபாண்டவர்கள் தலைமறைவாக வாழ்ந்தபோது இக்கோயிலில் வழிபாடு செய்ததாக கூறப்படுகிறது. இது மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஓர் பழமையான கோவில்.